நாற்பது நிமிஷம் கண்ணீர் மலையில பொழிய வச்சிட்டாரு இந்த இமாம். எல்லாரையுமே அரபி புரியுது புரியலை அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. என்னுடைய லைஃப்லேயே இப்படி ஒரு துவா கேட்டதில்லை. இப்படி இந்த இடத்துல நமக்கு அல்லாஹ் இன்னைக்கு கொடுத்துருக்காங்கிறது எனக்கு கண்ணு கலங்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எல்லா போகணும் அல்லாவுக்கு. ரெண்டு மில்லியன் மக்கள் இங்கே வந்திருக்காங்க நான் தொழுகிறதுக்காக. அந்த ரெண்டு மில்லியன் மக்கள்லையும் நம்மளும் இப்போ சேர்ந்து இந்த துவாவில் கலந்துக்கிட்டோம், இந்த தொழுகையினுடைய குர்ஆனுடைய கத்தம் பண்ணுறதை கலந்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். முப்பது நாள் முப்பது வீடியோ, வீடியோ இருபத்தி எட்டு மதீனா மஸ்ஜித் நபவியிலிருந்து.
அதிகாலையிலே நம்ம வந்து மஸ்ஜித் நபிக்கு வந்துட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். ஃபஸ்ட்டு கூபா பள்ளிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மஸ்ஜித் நபிக்கு வந்துட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ காலையில் மணி எட்டு மணி. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த ப்ராசஸ் என்ன நடக்குதுன்னு, ஏன்னா எட்டு மணிக்கு உள்ளே வந்தால் தான் இடம் கிடைக்கும் அப்படின்னாங்க. அதுக்காக சீக்கிரமே உள்ளே வந்துட்டோம். அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு நான் உங்களுக்கு ஒன் ஒன் பை ஒன்னாக நான் காமிச்சிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. மணி இப்போ வந்து ஒம்பது நாற்பது. மஸ்ஜித் நபிக்கு உள்ளே வர்றதுக்கு இனி அலோவ் பண்ண மாட்டாங்க, அடைக்க போகிறாங்க அப்படிங்கிறனால மக்கள்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எட்டு மணிலேருந்து நம்ம இங்கே தான் இருக்கிறோம். உள்ளுக்குள்ளே தூங்குற மக்களை மாஷா அல்லாஹ் போலீஸ்காரங்க அன்பான முறையில் எழுப்புறாங்க. ஹலோ எந்திரிங்க ஆஜி, எந்திரிங்க ஆஜின்னு ஒரு அழகான முறையில் கூப்பிடுறாங்க. உள்ள ஆளுகள் வர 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 கயிறு வச்சு அந்த இடத்த ஃபுல் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்த தடுத்துடுறாங்க. நல்ல ஒரு ஏற்பாடு, தடுத்துடுறாங்க. தடுத்ததுக்கப்புறம் அந்த இடத்துக்கு அடுத்த போக முடியாது. அதற்கு பகரமாக மாற்று வழி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க. டக்கு டக்கு டக்குன்னு இந்த சஃப் ஃபுல் ஆயிடுச்சு, நீங்கள் அடுத்த சஃபுக்கு போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி செஞ்சிடறாங்க.
மதீனாவில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று ஷேர் பண்ண உங்கள்கிட்ட விரும்புகிறேன். என்னென்னா,
நம்ம காலையில போயிடுவோம் சீக்கிரம், ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு போயிடுவோம். போயிட்டு திருப்பி அவங்க பத்தரை மணி கேட்ட அடைச்சிட்டா நம்ம உள்ள போக முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ள நம்ம இருந்தோம் அப்படிங்கிறதுக்காக உள்ள இருந்து வெளியே அவசர தேவைக்காக வரையில அவங்க ஒரு பாஸ் கொடுப்பாங்க. அந்த பாஸை வச்சுக்கிட்டு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். பாஸை வச்சுட்டு அங்கிருந்து உள்ளிருந்து வெளியே வந்துட்டு நம்ம பாத்ரூம் போறதோ மற்ற விஷயங்களை முடிச்சுக்கிட்டு திருப்பி அந்த பாஸை காட்டினா உள்ள விடுவாங்க. அது முக்கியமான தகவல்.
இந்த பேப்பர் இருந்தால் தான் உள்ளே போக முடியும். இப்போ நம்ம பள்ளியிலேருந்து வெளியே வந்தோம். வெளியில் வரையில் இந்த பேப்பர் வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து திருப்பி நம்ம பள்ளிக்கு உள்ளே போக போகிறோம். இந்த பேப்பர் இருந்தால் மட்டும்தான் நம்ம உள்ளே போக முடியும். இந்த பேப்பர் எங்கே வாங்குறது, எப்படி வாங்குறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த கேட்டு வாசலில் உட்காந்துருக்காங்கல்ல மூணு ரெண்டு மூணு பேர், அவங்க வந்து இந்த பேப்பர் தேப்பா கொடுப்பாங்க. முதல் முறையாக அந்த ஓப்பன் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம்.
முக்கியமான விஷயம் சொல்லணும் மக்களுக்கு என்னென்னா, இது வந்து எட்டாம் நம்பர் கேட்டுக்கு முன்னாடி உள்ள மென்ஸ் டாய்லெட்டு. அதுக்கு பக்கத்தில் பைப்பு இருக்குது பாருங்கள். அந்த பைப்பு வந்து ஜம்ஜம் தண்ணி. அந்த பைப்பு த ஜம்ஜம் தண்ணி எதுக்குன்னா மக்களுக்கு குடிக்கிறதுக்காக உள்ள தண்ணி. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அதை தெரியாமல் அதை போய் ஒதுக்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அது தவறுன்னு இங்கே சொல்கிறாங்க, இருந்தாலும் மீறி மீறி போய் செய்கிறாங்க. ஜம்ஜம் தண்ணி குடிக்கிறதுக்காக உள்ள தண்ணி அது. போரில் மக்காவில் முதல் முறையாக டாப் ரூஃப் அங்கே போய் நோன்பு திறப்போம், அல்ல அங்கே வாய்ப்பு இல்லைன்னா கூட போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக போகிறேன். உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கேட் நம்பர் எட்டு ஏக்கு பக்கத்தில் இந்த டாப் ரூஃபுக்கு போகிறதுக்கு லிஃப்ட் இருக்கும், அதில் தான் போகணும். மக்கள் இங்கே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மாஷா அல்லாஹ், நிறைய பேர் இங்கே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இதுதான் மேலே டாப் ரூஃபு. டாப் ரூஃபில் இந்த இதுதான் அப்படியே தனியாக வே போகிறது, தனியாக கலந்து மேலே மேலே இருக்கு பார்த்தீங்களா? அது மட்டும் என்ன தொழில்நுட்பம்னு தெரியல. மாஷா அல்லாஹ், அதெல்லாம் ஒரு ஆச்சரியத்துக்குரியது தான். எதனால அப்படி செட் பண்ணான்னு ஒருத்தரை கேட்டோம். அவர் சொன்னார், இங்கே லட்சக்கணக்கான மக்கள் தொழுவாங்க, அவங்களுடைய அந்த காற்று இருக்குல்ல, அந்த காசெல்லாம் காற்றெல்லாம் வெளியேறணுங்கிறதுக்காக சும்மா முடிச்சுட்டு, அதாவது லொஹர் தொழுதுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னாங்க. டாப் ரூஃப்னா சின்ன இடம்லாம் நினைக்க வேண்டாம். அந்த மதீனாவுடைய மொத்த ரூஃபு டாப் இருக்கு பார்த்தீங்களா, அம்புட்லையும் இஃப்தார் நடக்குது. ஏகப்பட்ட மக்கள் உட்காந்துருக்காங்க. அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ் வந்தாச்சு. காலை மதிய தொழு தொழுதாச்சு. அடுத்து வந்து அசரும் நோன்பு திறப்பு மகரீப்காக வெயிட்டிங்கு. இப்போ வந்து நோன்பு திறப்புக்கூடிய கிட்டு வர்ற இடத்த வந்து நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அதுக்காக நிறையா ரவுண்டு போய் இப்போ தான் கண்டுபிடிச்சோம். நோன்பு கிட்டுகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதை அவங்க காட்டுறேன் பாருங்க. நோன்பு கிட்டு நாலா பக்கத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒரு ஆள் மூணு வண்டியை தள்ளிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு, பாவம். அதில் நம்பர் போட்டிருக்காங்க. இந்த நம்பர் பிரகாரம் தான் கொண்டு போய் வைப்பாங்க போல். தண்ணீருடைய தேவை அதிகமாக இருக்கிறதுனால ஜம்ஜம் தண்ணி நிறையா கொண்டு போகிறாங்க. என்னென்னா, மதினாவை பொறுத்தவரை இங்கே உபயோகப்படுத்துகிற அதிகப்படியான பொருட்கள் எல்லாமே கஸ்டமைஸ், மதினாவுக்குன்னு பிரத்யேகமாக செய்யப்பட்டது. உதாரணத்துக்கு பாத்ரூமில் இருக்க பைப்லேருந்து இங்கே இந்த அறத்துக்குள்ள லைட்டு வரையும் எல்லாமே ஸ்பெ ஸ்பெசிஃபிக்காக இது மாதிரி வேற எங்கேயும் இருக்காது. அப்படி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் பார்த்த வரையும் அப்படி தான் இருக்குது. அதான் சொன்னால பாத்ரூமில் இருக்க பைப்லேருந்து இங்கே உபயோகப்படுத்துகிற லைட்டு முதற்கொண்டு எல்லாமே கஸ்டமைஸு. அதே மாதிரி இந்த இங்கே யூஸ் பண்ணுற ட்ராலி கஸ்டமைஸு, இஃப்தார் கிட்டு கஸ்டமைஸு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அந்த மதினாவுடைய மதினாவுடைய கலாச்சாரத்தை பொறுத்தே எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. மாஷால்லா, இதெல்லாம் பார்த்து அறிஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நிறையா விஷயங்கள் தெரியும், தெரிய நிறையா விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன் நான் சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மக்களுக்கு என்னென்னா, இன்றைக்கி வந்து குர்ஆனு நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, குர்ஆன் கத்தம் பண்ணுறான் அப்படிம்பாங்கல்ல, இங்கே சவுதி அரேபியாலாம் குர்ஆன் வந்து கத்தம் பண்ணுறாங்களா அன்றைக்கி. அதனால இன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதாவது இஃப்தார் முடிஞ்ச கையோட யாருமே வெளியில் போக மாட்டாங்க. ஏன்னா இப்போ கேட்டு அடைச்சிட்டாங்க. இனி எப்போ கேட்டு திறப்பாங்கன்னா இஃப்தார் முடிஞ்சு கொஞ்சம் நேரம் திறப்பாங்களாம், அதுக்கப்புறம் கேட்டு அடைச்சிருவாங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே தராவியால் கலந்துக்குவாங்க, அதனால் நல்லா கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய நண்பரும் இங்கே உள்ளவங்களும் சொன்னாங்க. அதே மாதிரி தான் இருக்குது கூட்டம், கடுமையான கூட்டமாக தான் இருக்குது. மாஷா அல்லாஹ், கூட்டம் நல்ல கூட்டமாக இருக்குது. நம்ம இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலை. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அல்லாஹ் தாலா எல்லாத்துக்கும் இந்த ரிஜெக்ட் வச்சுருக்கான். அன்புறவுகளே, நம்ம வந்து டாப் ரூஃபில் காமிச்சோம் வியூ. இப்போ வந்து கீழே நோன்பு திறக்கிறதுக்கு வெகு விமர்சையாக அல்லாஹ்வை கொண்டு சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கா. அவங்களுடைய இதில் திறமை என்னென்னா, போலீஸ்காரருடைய திறமை தான் மெயின். எங்கே உள்ளே விடணும், எங்கே அடைக்கணும், எங்கே லாக் பண்ணணும், எப்போ லாக்கை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு சரியான இன்ஸ்ட்ரக்ஷன், வேறு வேறு லெவலில் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ இப்போ மணி ஆயிடுச்சு, அஞ்சு பத்தாயிருச்சு. அடைச்சிட்டாங்க, எல்லா கேட்டையுமே அடைச்சிட்டாங்க. மதினாவுடைய ஹரம் இருக்குல்ல, ஹரம் பள்ளிக்குள்ளே வரக்கூடிய இதுதான் ஹரம் பள்ளி. ஃபுல் போட்டிருக்கு பாருங்க, ஃபுல் போட்டுச்சா, அதனால உள்ள not allowed. ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்காங்க இந்த வருஷம் மாஷா அல்லா. மாஷா அல்லா. இந்த இந்த குடை குடையினுடைய நீளம் அகலம் வந்து ஐம்பது அடி, ஐம்பது அடி நீளம், ஐம்பது அடி அகலம். எப்படி விரித்து திருப்பி அதே பல நிலைமைக்கு பழைய நிலைமைக்கு போகுதுங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். அது ஒன்று ரெண்டாக இருந்தால் சாத்தியம். இதே மாதிரி இர இரநூத்தி எழுபத்தி சம்திங் சொன்னாங்க, சரியா அது என்னைக்கு தெரியலை. ஒன்று இன்னொன்று என்னென்னா, அதை ஒன்றோட ஒன்றை உரசாமல், அப்படி உரசுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அது மேலேயும் கீழேயும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு எவ்வளோ நேர்த்தியாக இந்த விஷயங்கள் செஞ்சுருக்காங்க மதீனாவில். இதெல்லாம் பார்க்கல ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதுக்காக நம்ம ரொம்ப நேரம் உட்காந்தோம், ஒரு ஏறத்தாழ ஒரு முக்கால் மணி நேரம் உட்காந்துருந்தோம். இந்த கொடை மடங்குவதை நம்ம வீடியோவில் முழுசாக காட்டணுங்கிறதுக்காக.
எவ்வளோ மெக்கானிசம் பண்ணியிருக்கான் பாருங்க. எத்தனை தூணு, எத்தனை கயிறு, எத்தனை ரோப்பு. விரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாய் விரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு கிட்டு கிடச்சிருச்சு. சுக்ரான். அன்புறவுகளே, நம்ம எங்கே இருக்கோம்னா உள்ளுக்குள்ளே இருக்கோம். உள்ளுக்குள்ள மீன்ஸு நம்ம மதீனாவுடைய ஹரம் ஷரீஃப் உள்ளே இருக்கணும். நம்ம எல்லா இடத்தையும் எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணோம். அப்படிங்கிறனால நமக்கு ஒரு கொஞ்சம் பர்மிஷன் கொடுத்தாரு. பர்மிஷன் கொடுத்துட்டு அவருடைய நோன்பு துறை அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அவர். மாஷால்லா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு இது உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். அன்பாக்ஸ் மதீனத்தில் இஃப்தார் சொல்ல பண்ணுறேன். பேரிச்சம்பழம் டப்பா ஒன்று, தண்ணி, ஒரு தயிர், டிஷ்யூ பேப்பர் கொடுத்துருக்காங்க. ஐநூறுரூவா பணம் வச்சுருந்தாங்க, நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸ்பெஷல் பண்ணு. இதே மதீனாவுடைய மெயின் காம்பினேஷன். அல்ஹம்துலில்லாஹ். பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகி குப்பை ஆயிடுச்சு. குப்பை
அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொண்டு காலையில் வந்தோம். இப்போ மணி பதினோரு மணி. இஷா முடிஞ்சு கியாமுல்லைல் முடிஞ்சு ஒரு ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவோடு இருக்கேன். முப்பது ரம இந்த முப்பது ரமலானில் இன்னைக்கு ரொம்ப மன நிறைவோடு இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். காரணம் என்னென்னா, என்னுடைய லைஃப்லேயே என்னுடைய லைஃப்லேயே முதல் முறையாக நம்ம ஊரில் நிறையா தொழுதுருக்கோம். சவுதி அரேபியாவில் நான் நிறையா தொ நிறையா இடம் தொழுதுருக்கேன். அந்த இன்னைக்கு தான் அவங்க ஓதுன சூறாவெல்லாம் காது கொடுத்து கேட்டேன். மாஷா அல்லா மாஷா அல்லா. அதே மாதிரி ஒன்று, அந்த குர்ஆன் கத்தம் பண்ணுறதுக்கு ஓதி முடிச்சிட்டாங்க. கடைசியாக ஓதி முடிச்சிட்டாங்க. ஒரு மணி நேரத்தில் தொழுகை முடிஞ்சிருச்சு. அதாவது ஒம்பது மணிக்கு தொழுக ஆரம்பிச்சது. பத்து நாற்பதுக்கெல்லாம் ஒம்பது நாற்பதுக்கெல்லாம் தொழுகை முடிஞ்சிருச்சு. தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தொழுகை, அதாவது குர்ஆன் நான் கத்தம் பண்ணிட்டோம்னா அல்லாஹ்க்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக, அல்லாஹ்க்கு நன்றி சொல்றதுக்காக ஒரு இரு நிமிஷம் அல்லாஹ்வை பற்றி புகழ்ந்து, அல்லாஹ் படைச்சதை பற்றி புகழ்ந்து, அல்லாஹ் என்ன உலகத்தில் என்னென்னலாம் செஞ்சிருக்கானா அதை பற்றி புகழ்ந்து ஒரு நீண்ட நெடி, அதாவது அந்த இது சொல்ல முடியல, தொண்ணூற்றி அழகிய தொண்ணூத்தொம்பது பேர்கள் அதை பற்றி சொல்லி ஒரு நீண்ட நெடிய லிஸ்ட்டு போட்டு அல்லாஹ்வை புகழ்ந்து ஒரு இரு நிமிஷம். அதுக்கப்புறம் மாஷா அல்லா மாஷா அல்லா வரக்கூடிய நாற்பது நிமிஷம் கண்ணீர் மலையில பொழிய வச்சிட்டார் இந்த இமாம். எல்லாரையுமே அரபி புரியுது புரியலை அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. ஆனால் கண்ணீர் மலையில பொழிஞ்சு பொழிய வச்சிட்டாரு அல்ஹம்துலில்லாஹ். நானும் என்னுடைய லைஃப்லேயே இப்படி ஒரு துவா கேட்டதில்லை. இப்படி இந்த இடத்துல நமக்கு அல்லாஹ் இன்னைக்கு கொடுத்துருக்காங்கிறது எனக்கு கண்ணு கலங்குது. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லா எல்லா போகணும் அல்லாவுக்கு. ரெண்டு மில்லியன் மக்கள் இங்கே வந்திருக்காங்க நான் தொழுகிறதுக்காக. அந்த ரெண்டு மில்லியன் மக்கள்லையும் நம்மளும் இப்போ சேர்ந்து இந்த துவாவில் கலந்துக்கிட்டோம், இந்த தொழுகையினுடைய குர்ஆனுடைய கத்தம் பண்ணுறதை கலந்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி அல்ஹம்துலில்லாஹ். பெரிய சந்தோஷமா இருக்கு எனக்கு, பெரிய சந்தோஷமா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அவ்வளோதான் ப்ரோ விளையாட்டு ப்ரோ. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு வீடு இன்னும் இன்னும் ஒரு வீடியோ இருக்குது நாளைக்கு ஒரு நாள். அல்லாஹ் அது எங்கே நாடி இருக்கான்னு தெரியல. ஆனால் எனக்கு இங்கே நாடி இருக்கிறது வந்து இது வந்து அல்லாஹ் எனக்கு லைலத்துக்கு அது கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இருபத்தி ஒம்பது, ஏன்னா இது வந்து எதிர்பாராமல் ஏற்பாடு பண்ண மதீனா ப்ரோக்ராம் அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வருஷம் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. மக்காவோ மதீனாவோ கடைசி மூன்று நாள் சூஸ் பண்ணீங்க. அதுவும் அந்த குர்ஆன் கத்தம் பண்ணுற அன்னைக்கு சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பெரிய பாக்கியம் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ். ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இது மாதிரி விஷயங்கள்ல யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டீங்க, இந்தியாவில் யார் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு மென்ஷன் கமெண்ட்ல பண்ணுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளோட சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மன நிறைவாக இருக்குது அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.